இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காவை வச்சு ஒரு சூப்பரான தொக்கு தாங்க செய்ய போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சாத்துக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் சுண்டைக்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இந்த சுண்டைக்காய்க்கு எத்தனை தக்காளி சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா மூணு நாட்டு தக்காளி பழம், பெரிய பெரிய தக்காளி பழத்தை எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு வேற என்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வேணுங்க இதுக்கு. அதுக்கு இஞ்சி நல்லா பெரிய துண்டு இஞ்சியும் ஒரு பத்து பல் பூண்டையும் க்ளீன் பண்ணி நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி அதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம் இதை கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துருக்காங்க. பச்சை மிளகாய் டேஸ்ட் ரொம்ப அதிகமாக கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் பச்சை மிளகாய் சேர்த்தா. அதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து சுண்டைக்காவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சீரக பொடி, கரம் மசாலா பொடி, சாம்பார் பொடி, காஷ்மீர் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் நார்மல் வீட்டு மிளகா பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான sundakkai thokku ready.